மன்னித்தும் மறந்தும் வாழ்ந்திடுவேன், பகைமைக்கு வழியின்றி நடந்திடுவேன். மன்னித்து மறந்தும் வாழ்ந்திடுவேன், பகைமைக்கு வழியின்றி நடந்திடுவேன். இயேசுவை மனதார பின்பற்றுவேன் நான். எல்லோரும் சரிநிகர் சமமென்பேன். தேவனுக்கு மகிமை செலுத்தி பாடுவேன். மனிதரோடு சீர்பொருந்தி வாழுவேன். பூலோகம் அமைதி பெறும் வழிதனை கூறி மேலோக ஆசி உண்டு முன்னேறுவேன். தேவனுக்கு மகிமை செலுத்தி பாடுவேன். மனிதரோடு சீர்பொருந்தி வாழுவேன். பூலோகம் அமைதி பெறும் வழிதனை கூறி மேலோக ஆசி உண்டு முன்னேறுவேன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கூட அஸ்ஸாமிலே மூங்கில் காடுகளுக்கு மத்தியிலே நின்று ஆண்டவருடைய வார்த்தையை சொல்வதற்கு ஆண்டவர் இந்த ஓய்வு நாளிலே எங்களுக்கும் ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறார். அஸ்ஸாமில் மூங்கில் காடுகள் அதிகமாக இருக்கிறதை பார்க்கிறேன். ஓங்கி வளர்ந்திருக்கிற மூங்கில் மரங்கள் இங்கு வேலிகளாக பாதுகாவலாக இருக்கிறதை பார்க்கிறேன். நம்முடைய வா வாழ்க்கையிலே இதே போல தான் நம்முடைய வாழ்க்கைக்கு ஆண்டவருடைய வார்த்தை வேலியாக நமக்கு இருந்து நம்மை பாதுகாக்கிறது என்பதை மறந்து போயிடக்கூடாது. இன்றைக்கு திருமண்டலமாக நாம் தியானிக்கின்ற பொருள் வந்து ஆண்டவருடைய சமாதானம். ஆண்டவர் சொல்கிறாரு, என் சமா என் சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேங்கிறாரு. இந்த சமாதானத்தை உண்டு பண்ணும் பொழுது முதலாவது எனக்குள்ளே காணப்படுகிற நல்ல பண்பு என்னென்னா அன்பு, மன்னிப்பு. அன்பும் மன்னிப்பும் இல்லாமல் அங்கு சமாதானம் கிடைக்காது. அந்த அன்பும் மன்னிப்பும் இருக்கும் பொழுது மன்னிக்கிற குணம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பிரதான குணம். அதை நானும் நீங்களும் தரித்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக ஆண்டவர் வைத்து போகிற சமாதானத்தை நானும் நீங்களும் அனுபவிக்க முடியும். அதை மற்றவரிடத்திலே காண்பிக்கவும் முடியும். சமாதானத்தை பெற்றுக்கொண்ட நான் மற்றவர்களுக்கோடு சமாதான உடன்படிக்கை செய்வதிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை போல நாம் வாழ அழைக்கப்படுகிறோம். அதனால தான் அவருடைய ஜெபம், அவர் கற்றுக் கொடுத்த ஜெபத்தில் சொல்கிறாரு, லூக்கா பதினோராம் அதிகாரம் நான்காவது வசனத்தில், நாங்கள் பிறருக்கு மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை நீர் மன்னியுங்கிறார். ஒரு கண்டிஷனோடு கூட நம்மளை ஜெபம் பண்ண வைக்கிறாரு. நான் மன்னிக்கும் பிறரை மன்னிக்கும் பொழுது எனக்கு மன்னிப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத மறந்து போயிடக்கூடாது. நான் பிறரை மன்னிக்காமல் ஆண்டவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டோம்னா கொஞ்சம் கடினம்தான். ஈசாக்குடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, பெலிஸ்தருடைய ராஜாவாகிய அபிமெலேக்கு ஈசாக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருந்தான். துறவுகளை தோண்டும் பொழுது வந்து அதை அபகரிக்கிறான், இல்லை தூர்த்து போடுகிறான். ஆனால் ஈசாக்கோ ஆண்டவருடைய அன்பையும் மன்னிப்பையும் அவன் அருளினதினாலே அவனுக்கும் அந்த அபிமெலேக்கு ராஜா அபிமெலேக்குக்கும் இடையிலே சமாதான உடன்படிக்கை நிகழ்த்துவது சாத்தியமாகிறது. எங்கு அன்பு இருக்கிறதோ, எங்கு ம தாராளமாய் மன்னிக்கும் குணம் இருக்கிறதோ அங்கு சமாதானம் இருக்கும். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, என்னை வந்து நீ ஞாயிற்றுக்கிழமை வந்து இல்லை கோயிலுக்கு வந்து ஆராதிக்கிறது ரொம்ப நல்லது தான். ஆனால் அதுக்கு முன்னால் உன் சகோதரனிடத்தில் எதுவும் பகைமை இருந்துச்சுன்னா அதை போய் ஒப்புரவாகிட்டு வாங்குறாரு. இன்றைக்கி சர்ச்சுக்கு போகிறோம் நம்ம, என்னுடைய சகோதரன் மட்டுமல்ல, என்னோடு உடன் இருக்கிறவர்கள், என்னோடு வேலை பார்க்கிறவர்கள், என் பிஸ்னஸில் இருக்கிறவங்க, யாரையாவது நான் மன்னிக்க முடியாதபடி நான் பலிபீடத்துக்குள்ளே போனேன்னா ஆண்டவர் மன்னிக்க மாட்டார். நம்ம மன்னிக்கிறது எப்படி, எந்த அளவில் நம்ம மற்றவங்களை மன்னிக்கிறோமோ அதே போல் தான் ஆண்டவர் நம்மளை மன்னிப்பார். அதனால் இன்றைக்கு ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு பெறணும்னு சொல்லி வாஞ்சையோடு போகும்பொழுது ஒன்றை மறந்து போயிடக்கூடாது. யாரையும் மன்னிக்காமல் இருக்கேன்னா அவங்களோடு சீர் பொருந்துவோம், அன்பை காண்பிப்போம், மன்னிப்பை அருளுவோம், ஆண்டவர் அருள்கிற சமாதானத்தை பெற்றுக்கொள்வோம். அப்படிப்பட்ட ஒரு நாளாக அமைய வாழ்த்துகிறேன். இன்றைக்கு சர்ச்சு டெடிகேஷன் இருக்குது, அதுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க. இந்த அஸ்ஸாமிலே ஆண்டவர் தருகிற சமாதானம் நிறைவாய் தங்குவதற்காக வேண்டுதல் செய்யுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.